அனைவருக்கும் நமஸ்காரங்கள். எனது அன்பு உள்ளம் கொண்ட துலாம் ராசி நேர்களே, இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான வீடியோங்க. எதுக்காக இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன் அப்படின்னா, துலாம் ராசிக்காரங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் வரைக்கும் பல ஏற்ற இறக்கங்கள், பல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதுலேயும் மனதளவிலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி பல கஷ்டங்கள், பல வேதனைகள், பல மன அழுத்தங்களையும் நீங்கள் தாங்கியிருப்பீங்க. நல்லது செய்ய போய் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிற்கிறீங்க. உங்கள் வாழ்க்கை இன்னைக்கு இருக்கிறது நீங்கள் கண்ணாடியில் பார்க்கும்போது உங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு மாற்றமும் ஒரு சுபிக்ஷமும் கிடைக்காதா, ஒரு நல்ல விஷயம் கிடைக்காதான்னு நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்கீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒவ்வொரு துலாம் ராசிக்காரங்களுக்கும் ஒரு முக்கியமான டேர்ன், ஒரு முக்கியமான வாழ்க்கை, ஒரு முக்கியமான திருப்பு முனையை இந்த வீடியோ கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. முதல்ல என்ன செய்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்குன்னு மொத்தம் எட்டு கோவில் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த எட்டு கோவிலுக்கும் நானே போக போகிறேன். உங்கள் ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவங்க நினச்ச விஷயங்கள் கண்கூடாக நடக்கணும், அவங்க ஆசைப்பட்ட விஷயங்களில் ஒரு ஃபிஃப்டிலேருந்து செவன்ட்டி பர்சன்டானு நல்லதாக நடக்கணும், முக்கியமாக அவங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறணும்னு சொல்லிட்டு எட்டு கோவில் போகிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பெயர் நட்சத்திரம், உங்களுடைய பெயர் நட்சத்திரம், இது ரெண்டுத்தையும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வேறு எந்த டீட்டெயிலும் போட வேண்டாம், பெயர் நட்சத்திரம் மட்டும் போதும். மறக்காமல் இந்த பெயர் நட்சத்திரம் போடும்போது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருங்க. ஏன்னா ஒரு சிலரால் அந்த கோவிலுக்கு போக முடிஞ்சால் நீங்களே போயிட்டு வாங்க, நான் வேணான்னு சொல்ல வரல. நான் போக முடியாத சில சில பேர் வெளிநாட்டில் இருக்காங்க, சில பேர் தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன்ஸ், போக முடியாத சுச்சுவேஷன்ஸ் ஏற்படும். சில பேருக்கு நேரமும் காலமும் ஓரையும் ஒத்து வராது. அதற்குண்டான பிஸி லைஃப்பில் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் லீவு போட்டு வெளில போகிறதுங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா குடும்பத்திற்காக குடும்ப பாரத்தை முழுவதுமாக சுமந்து கொண்டு வாழ்க்கையில் பல இன்னல்களையும் பல மன வருத்தங்களையும் சுமந்து கொண்டிருக்க நீங்கள் இந்தந்த கோவில் இவ்வளோ நாளில் போயிட்டு வாங்க, அந்த நேரத்தில் போயிட்டு வாங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான். ஸோ முதல் கோவில் ஒவ்வொரு துலாம் ராசிக்காகவும் நான் போகக்கூடிய முதல் கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா, திருவையாறில் உள்ள ஐயாரப்பர் சாமி கோவில். என்ன எடுத்தோன்னே திருவையாறு ஐயாரப்பர்னு ஆரம்பிக்கிறாரேன்னு கேட்காதீங்க. சித்திரை மூன்று நான்கு பாதங்களும் சுவாதி நட்சத்திரமும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உள்ளடக்கியது துலாம் ராசி. அதிபதி சுக்கிர பகவான். இந்த ஐயாரப்பர் கோவிலுக்கு போறதுனால ஒவ்வொரு துலாம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இந்த துலாம் ராசிக்காரர்களுடைய படிப்பு முதல்ல நல்லா இருக்கணுங்க. அவங்களுடைய நாலேஜ் நல்லா இருக்கணும். பேசக்கூடிய திறன், ஒரு ஒருத்தங்க யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, யார்கிட்ட எப்படி பழக வேண்டும், யார் நமக்கு உண்மையானவர்கள் என்கின்ற ஒரு எண்ணம் தெரியுது பாருங்க. இந்த விஷயத்துக்காகவே இந்த கோவிலுக்கு போகணும். ஐயாரப்பர் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை துலாம் ராசிக்காரர்கள் சென்று வந்தால் உங்கள் வாழ்க்கையில் மோட்சம் கிடைக்கும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான கோவில். இந்த கோவிலுக்கு போக போக உங்களுக்கு பல மாற்றங்கள், பல சந்தோஷங்கள், பல மகிழ்ச்சிகள். படிப்புலேயும் சரி, நீங்கள் ஒரு நீட் எக்ஸாம் படிக்கிறீங்க, இல்லை ஒரு கேட் எக்ஸாம் படிக்கிறீங்க, இல்லை ஏதோ ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் படிக்கிறீங்க, அரசாங்க தேர்வுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, கவர்மெண்ட் ஜாப் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பாருங்க. நல்ல ஃபீட்பேக் கண்டிப்பாக இருக்குங்க. நிறையா துலாம் ராசிக்காரர்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து அவ்வளோ பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான கோவில் இந்த கோவில். இந்த கோவிலில் முதலில் நாம் சென்று ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களும் நல்லா இருக்கணும், அவங்க வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நினச்ச எல்லா விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி முதலில் பிரார்த்திக்கிறேன். இரண்டாவது கோவில் துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லாமல் இருந்ததே கிடையாதுங்க. என்னதான் மனசுல பாரங்கள் இருந்தாலும் உடம்பு ஒத்துழைக்காது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உடல் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்ப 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 கம்மி. இந்த துலாம் ராசிக்காரருடைய உடல் அப்படிங்கிறத தாண்டி மனது இந்த உடலால் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருக்கும். மனசுல அவ்வளோ ஒரு வருத்தம் இருக்கும், அவ்வளோ ஒரு போராட்டங்கள் இருக்கும். இவங்களுடைய உடல் நலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாக வேண்டும் என்று அறுபடை வீடுகளில் ஒரு வீடான திருத்தணி முருகன் கோவிலில் சென்று வணங்குகிறோம். இந்த திருத்தணி முருகன் கோவிலில் சென்று வணங்கும் போது ஒவ்வொரு துலாம் ராசிக்காரருடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முழுவதுமாக நீங்கிவிடும். உங்க வாழ்க்கையில எந்த விஷயங்கள்லாம் பிரச்சனை இருக்கோ, எந்த இடத்துல மன கவலைகள் இருக்கோ, எந்த இடத்துல உங்களுடைய சோர்ந்து போய் உட்கார்றீங்களோ, உங்களுடைய வாழ்க்கையில அவ்வளவையும் பெஸ்டா மாற்றக்கூடிய கடவுளாக முருகப்பெருமான் உங்களுக்கு முழுவதுமாக உடன் இருப்பார். மூன்றாவது கோவில். இந்த மூன்றாவது கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு. இது ரொம்ப பெரிய விஷயங்க. ஒவ்வொரு துலாமுக்கும் வேலை வாய்ப்புங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏதோ ஒன்று படிச்சிருப்பாங்க, ஏதோ ஒரு வேலைக்கு போயிருப்பாங்க. அவங்களுடைய குடும்ப பாரத்தை சுமந்து கொண்டு மனசுல வலி இருக்கும், வேதனை இருக்கும். அந்த வேலைக்கு போறணுங்கிற இடத்துல அசிங்கம் அவமானம் கூட இருக்கும். அதெல்லாம் தாங்கிக்கிட்டு நம்ம வீடு நல்லா இருக்கணும், நம்ம வீட்டில் உள்ளவங்க நல்லா இருக்கணும், நம்ம சம்பாதிச்சு வீட்டில் உள்ளவங்களை சந்தோஷப்படுத்தினாலும் பரவாயில்ல, நம்ம வேலையில் என்ன கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வேலைக்கு போகக்கூடிய ஒவ்வொரு துலாம் ராசிக்காரருக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கா? இல்லை. தனிப்பட்ட முறையில் அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னாலும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் உழைச்சா கூட வீட்டில் உள்ளவங்க நம்ப மாட்டாங்க, என்ன நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னு. அதிலும் சில பெண் துலாம் ராசிக்காரர்களை சந்தேகப்படுகிறார்கள் பாருங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அப்படியே ஊசியில குத்துறாமை வலிக்குங்க. அவங்க உடல் உழைப்பை அந்த அளவுக்கு ஸ்பெண்ட் பண்ணி வழி வேலைக்கு போகிறாங்க. ஆனால் அவர்களை சொல்கின்ற வார்த்தைகள் அவர்களுடைய வேலைக்கு தடை கற்களாக இருக்கிறது. இந்த நிலைமையெல்லாம் மாறணும். தன்னுடைய காதில் நல்ல சொற்கள் கேட்க வேண்டும். தன்னுடைய பணியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகல வேண்டும். நம்ம வாழ்க்கையில நிம்மதி என்கின்ற ஒற்றை சொல்லை ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துலாம் ராசிக்காரர்களுக்காக நாம் அடுத்து செல்லக்கூடிய கோவில் ஆனைமலை மாசாணி அம்மன் கோவிலுங்க. இந்த ஆனைமலை மாசாணி அம்மன் கோவில் போகும்போது உங்கள் வாழ்க்கையில் வேலை சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பிரச்சனைகளும் முழுவதுமாக நீங்கிவிடும். உங்களுக்கு யார் வேலையில என்ன குடைச்சல், என்ன பிரச்சனை, எந்த லெவல்ல போய் நிப்பாட்டி இருந்தாலும் சரி, அதை உடைச்சு அதை நீங்கள் வெற்றி பெற்று நிம்மதி என்கின்ற பெருமூச்சை பெறக்கூடிய ஒரு தித்திக்கும் காலமாக மாசாணி அம்மன் உருவாக்குவார். ராகுகால நேரத்தில் என்றா இருந்தாலும் பரவாயில்ல, ராகுகால நேரத்தில் அந்த மாசாணி அம்மனை பக்கத்தில் நின்று ஒரு அஞ்சு நிமிஷம் வணங்கி பாருங்க, உங்க மனசுல இருந்த பிரச்சனை அப்படியே கரைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கையில நிம்மதி கிடைச்சிருச்சுன்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு பெஸ்டான கோவில். அடுத்து நாம் செல்லக்கூடிய கோவில் திருமணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய போராட்டமான விஷயம். திருமணம் அப்படிங்கிறது ஒரு டஃப்பான காலகட்டமாக ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களுக்கும் இருந்திருக்கும். துலாம் ராசிக்காரர்கள் போகாத ஊர் கிடையாது, செய்யாத பரிகாரங்கள் கிடையாது. ஆனால் திருமணம் நடந்திருக்காது. இன்னும் ஒரு சில துலாம் ராசிக்காரர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா திருமண வாழ்க்கையை போர் அடிச்சிடும். ஏன்னா அது ஆணுக்கும் பொருந்தும் பெண்ணுக்கும் பொருந்தும். காரணம் என்னன்னா, சுக்கிரனை அதிபதியாக கொண்டவர்களுக்கு எதிர்பார்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தையும் வருத்தத்தையும் வலிகளையும் வேதனையும் கொடுக்கும்போது எதற்காக நாம் வாழ்கிறோம், யாருக்காக வாழ்கிறோம், ஏன் இப்படி வாழ்கிறோம் என்று திருமண வாழ்க்கையில் நினைக்கிறார்கள் பாருங்க. அவங்க ஒவ்வொருத்தருடைய வலி வேதனை மாறணும். திருமணம் சுபமாக முடிய வேண்டும். திருமண தடைகள், திருமணத்தில் ஏற்பட்ட உறவுகள், திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்க வேண்டும் என்று வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ள வைத்தியநாத பெருமாளை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் வணங்குகிறோம். இப்படி வணங்கும் போது துலாம் ராசிக்கு திருமண தடைங்கிறது கிடையவே கிடையாது. அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி ஏழாவது ராசி கலத்திர ஸ்தானாதிபதி கலத்திர ராசிக்கு உண்டான உங்க வீட்லயே உங்களுக்கே திருமணமாகாம இருக்கு பாருங்க. உங்களுக்கு இந்த கோவில் போயிட்டு வந்து பாருங்க, அவ்வளோ சூப்பரா, அவ்வளோ ஒரு பெஸ்டா, ஏன் அவ்வளோ ஒரு மாற்றமா இருக்கும்னு சொல்லலாங்க. அடுத்து நாம் செல்லக்கூடிய கோவில் பணம், பொருளாதாரம் இரண்டும் ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களுக்கும் இன்றைய காலகட்டத்தில் மிக மிக முக்கியமான விஷயம். ஏன்னா பணம் அப்படிங்கிற ஒரு புள்ளியை வச்சு தான் வட்டம் அப்படிங்கிறது ஒன்று போட போகிறோம். அப்பேற்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்க வேண்டும், நல்லதொரு பிரச்சனைகள் நீங்க வேண்டும், மன திருப்தி கிடைக்க வேண்டும், வரவேண்டிய பணம் வந்து சேர வேண்டும், நாம் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்தாக வேண்டும் என்கின்ற வாக்குஸ்தானம் பலிக்க வேண்டும், வியாபாரம் பொருளாதாரம் முன்னேற்றம் அடைய வேண்டும், நமக்கு வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கணும், பொருளாதார அபிவிருத்தி ஏற்படணும். ஐநூறு பேரை வச்சு வேலை வாங்குறோம், ஆனால் நம்மளுக்கு லாபம் இருக்கான்னா குறைச்ச லாபம்தான். வேலையில தொழிலாளிகளோட சண்டை, தொழிலாளிகள் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்காங்க. வேலையில அடுத்தவங்களோட பொறாமை திருஷ்டி, கண் திருஷ்டி நிறைய இருக்கு. இந்த எல்லாத்தையும் மீறி பணமும் பொருளாதாரமும் நல்ல முன்னேற்றம், வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது நம்ம கம்பெனியில் அதிகமாகிட்டே இருக்கணும். நம்ம கடன் கம்பெனி அதிகமாக அபிவிருத்தி ஆகணும், தொழில் நன்றாக சிறக்க வேண்டும் என்கின்ற நாம் செல்லக்கூடிய கோவில் திருவள்ளியங்குடி நூற்றி எட்டு திவ்ய கஷேத்திரத்தில் ஒரு கோவில். இந்த கோவில் குறிப்பிட்ட கால அளவு தான் திறந்திருக்கும். காலம்புரை எட்டுலேருந்து பதினோரு மணி வரைக்கும் இருக்கும். சாயந்தரம் நாலு டு ஏழு மட்டும்தான் திறந்திருக்கும். இந்த கோவிலில் முடிந்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் போகிறது ரொம்ப கஷ்டம். முடிஞ்சால் சுக்கிர ஓரையில் போயிட்டு வாங்க. சுக்கிரன் ஸ்தலமான இந்த ஸ்தலத்தில் வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களும் போகும்போது பணம் பொருளாதாரம் நன்றாகவும் வெற்றிகரமாகவும் இருக்குங்க. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து நிறையா பேர் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் பலவித மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நடக்குங்க. இப்போதைக்கு நான் இந்த கோவில் மட்டும்தான் போகிறேன். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இந்த ஆண்டின் பிற்பாதியில் பல கோவில்கள் போகிறேன். இந்த வீடியோவில் நான் ஏதாவது ஒரு விஷயங்கள் சொல்லாமல் விட்டுருப்பேன். உங்களுக்கு ஏதாவது செப்பரேட்டாக ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், அதை நான் கூட விட்டுருக்கலாம். அப்படி உங்களுக்கு செப்பரேட்டான விஷயம் உங்களோட பேர் நட்சத்திரத்தில் நான் அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லாதுங்க. கமெண்ட் பாக்ஸில் ஜஸ்ட்டு உங்கள் நேம் நட்சத்திரம் மட்டும் சொல்லுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதை எனக்கு வாட்ஸ்அப்பில் தனியாக சொல்லுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பர்சனலாக பார்க்கறனால என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.